Your honour, இவர் சொல்ற நபர் இவர்தான். இவர் வேற யாரும் இல்லை your honour, இங்கு அமர்ந்திருக்கும் கணபதி கிரானைட்ஸ் ஓனர் ஆதிலட்சுமியோட சொந்த தம்பி. இவர் பேரு கங்காதரன். இவர் பெங்களூர்ல பெரிய தாதாவா இருந்தவர். நான் கொடுத்த ருத்ராட்ச மாலை இவருடையதான் என்பதற்கு அந்த போட்டோவை உற்று பார்த்தால் உங்களுக்கே நன்றாக தெரியும்.
சரியா தான் இருக்கு.
Thank you, thank you very much your honour. இதன் மூலமாக கங்காதரன் தன் சுயநலத்திற்காகவோ அல்லது கூலிப்படையாக இருந்து அடுத்தவர் கொடுத்த காசிற்காகவோ வெங்கடாச்சலத்தை கொலை செய்திருக்கலாம். அப்படி கொலை செய்ய முயலும் போது வெங்கடாச்சலத்துடன் ஏற்பட்ட மோதலில் இந்த ருத்ராட்ச மாலை அறுந்து விழுந்திருக்கலாம் என்றுதான் நான் சொல்ல வருகிறேன்.
I object this your honour. அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் மறுக்க முடியாததால் டிஃபென்ஸ் லாயர் ஏதேதோ சொல்லி வழக்கை திசை திருப்ப பார்க்கிறார். மேலும் இந்த சாட்சியை நான் குறுக்கு விசாரணை செய்ய விரும்புகிறேன்.
Permission granted.
Thank you your honour. Koteeswaran சம்பவம் நடந்த அன்னைக்கு ராத்திரி கங்காதரனை பார்த்ததா சொன்னீங்க.
Sir.
சரி, அப்போ அவர் சட்டையிலேயோ உடம்புலையோ ஏதாவது ரத்தக்கரை இருந்ததா?
ஆமாம் சார், ரத்தக்கரை இருந்துச்சு சார்.
சரி, அடுத்த நாள் கொலை செய்தியை கேள்விப்பட்ட உடனே நீங்க ஏன் கங்காதரனை பத்தி போலீஸ்ல சொல்லல?
அது எப்படி சார் சொல்ல முடியும்? அன்னைக்கு நைட்டு தான் எனக்கு 500 ரூபா கொடுத்து வாயை அடைச்சிட்டார்ல சார்.
என்னது 500 ரூபாய் கொடுத்தாரா? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
அதான் சார், அன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சாக்காய் நின்றுட்டோம்னு சொன்னேன்ல சார். அப்போ என் கையில் 500 ரூபாயை கொடுத்து யார்கிட்டையும் இதை சொல்லிடாதேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார். நானும் அமைதியாக 500 ரூபாயை வாங்கிட்டு வந்துட்டேன் சார்.
ஸோ வாங்கின காசுக்கு நீங்க விசுவாசமா இருந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரி, அப்போ யார்கிட்டயுமே சொல்லாது நீங்க இப்போ எதுக்காக கோர்ட்ல வந்து சொல்றீங்க?
சார் தான் எனக்கு டபுளாக 1000 ரூபா கொடுத்துருக்காருல சார், அதுதான் சொல்ல வந்திருக்கேன்.
1000 ரூபாய் கொடுத்தாரா? என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், உனக்கு தெரிஞ்ச உண்மையை கோர்ட்டில் வந்து சொல்லு, 1000 ரூபா தரேனார் சார். 1000 ரூபா சந்தோஷமாக தந்தார் சார். அந்த 1000 ரூபாய்க்கு நான் விசுவாசமாக இருக்க வேணாமா சார்? அதுதான் சார் கோர்ட்டில் வந்து நான் சொன்னேன்.
ஆக காசுக்காக தான் சாட்சி சொல்ல வந்திருக்கீங்க.
ஆமாம் சார், ஆனால் நான் சொன்னதெல்லாம் உண்மை sir.
That's all your honour. நீங்க போகலாம்.
சரிங்க.
மன்னிக்க வேண்டும் your honour. உண்மையை சொல்லாதிருக்க காசு கொடுத்திருக்கிறார் கங்காதரன். உண்மையை சொல்ல வைக்க நானும் காசு கொடுக்க வேண்டியதாகிவிட்டது. அப்படி கொடுத்ததால் தான் எனக்கு மற்றும் ஒரு ஆதாரம் கிடைத்துள்ளது. அதையும் இந்த கோர்ட்டில் சமர்ப்பிக்க தங்களிடம் அனுமதி வேண்டிக் கொள்கிறேன்.
என்ன ஆதாரம்?
ஒரு ஆடியோ டேப் your honour. கோடீஸ்வரன் மூலமாக கங்காதரனை அடையாளம் கண்டுகொண்ட நான் அதை கங்காதரனின் வாயாலேயே உறுதிப்படுத்த வேண்டும் என்று எனது தோழி மூலமாக கங்காதரனுடன் பேச்சு கொடுத்தோம். அதன் மூலமாக கங்காதரன் தன் வாயால் கொலை நடந்த இடத்தில் தான் இருந்ததாக ஒப்புக்கொண்ட வார்த்தைகள் இந்த டேப்பில் பதிவு செய்துள்ளோம். இதை கோர்ட்டில் பிளே செய்து காட்டும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
Bandham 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 Bandham.
இதை கோர்ட்டில் பிளே செய்து காட்டும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
என்னையா அது? பாட்டு போட்டு விட்டுருக்காரு.
ஐயோ ஐயோ. Order, order, order. என்ன நடக்குது mister Prabhakar? This is not fish market.
I'm sorry your honour, I'm extremely sorry. Cassette எப்படி மறைச்சுன்னு எனக்கே தெரியல. லஞ்ச் பிரேக்கில் கூட நாங்கள் இதை கேட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
Your honour, இதெல்லாம் கோர்ட்டாரின் பொன்னான நேரத்தை வீணடிக்கிற வேலை. வழக்கை திசை திருப்பி வேறு இடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டார் எனது நண்பர் பிரபாகர். இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் மீண்டும் வழக்கு திசை திரும்பிய இடத்திலிருந்தே ஆரம்பிக்கிறேன். தாமிரபரணிக்கும் வெங்கடாஜலத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றால் எதற்காக தாமிரபரணி வெங்கடாஜலம் வீட்டிற்கு சென்றார் என்பது நம்மிடையே இருக்கும் முக்கியமான கேள்வி. இதற்கான பதிலை இதுவரை தாமிரபரணி கூறவில்லை. எதிர்க்கட்சி நண்பராவது சொல்வாரா?
கண்டிப்பா சொல்றேன். செய்யாத குற்றத்திற்காக அந்தமான் ஜெயிலில் தண்டனை அனுபவித்தார் தாமிரபரணி. தண்டனை முடிந்து தனது ஒரே சொந்த மகளான நித்திலாவை பார்க்க வந்தபோது தனது தந்தையை கொன்ற பாவி என்று நித்திலா தாமிராவை வெறுத்துவிட்டார். தன் மகளுக்கு உண்மையை எப்படி புரிய வைப்பது என்று தெரியாமல் தவித்த தாமிராவுக்கு வெங்கடாச்சலத்திடம் இருக்கும் ஒரு வீடியோ ஆதாரம் பற்றி தெரிய வந்தது. அதில் நித்திலாவின் தந்தையை கொன்றது வேறொரு பெண் என்று வெங்கடாச்சலம் போனில் சொன்னதோடு அந்த ஆதாரத்தையும் தாமிராவிடம் கொடுக்கிறேன் என்று சொல்ல தாமிரா வெங்கடாச்சலம் வீட்டிற்கு சென்றார். அப்பொழுதுதான் இந்த கொலை நடந்திருக்கிறது. தன்னை நிரபராதி என்று தன் மகளிடமாவது நிரூபிக்க வேண்டும் என்று போராடிய தாமிரபரணி மீது சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இன்னொரு கொலை பழியை சுமத்திவிட்டது. இந்த பரிதாபத்திற்குரிய ஜீவன் மேல் கருணை காட்டுங்கள் your honour.
Your honour, எந்த ஆதாரமும் தர இயலாத எனது எதிர்கட்சி நண்பர் கடைசியில் பச்சாதாபம் எனும் சாயத்தை குற்றவாளியின் மீது பூச முயற்சிக்கிறார். Your honour, இவர் குறிப்பிட்ட தாமிரபரணியின் மகள் நித்திலாவை சாட்சியாக விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
Nithila, Nithila, Nithila.
Mrs Nithila, எதிர்க்க நிற்கிறது உங்க அம்மா தானே?
ஆமா,
எதிர்கட்சி வக்கீல் சொன்னது போல உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் கருத்து வேறுபாடு உண்டா?
உண்டு.
ஏன்?
ஏன்னா ஒரு நடத்த கெட்டவ. தன்னோட தப்பான நடத்தைக்கு இடைஞ்சலா இருந்ததுனால எங்க அப்பாவையே கொன்ன ராட்சசி.
உங்க அப்பாவை உங்க அம்மா தான் கொன்னாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்ப சொன்னாரு வீடியோ ஆதாரம், அதை பார்த்துதான் தெரியும்.
Your honour, அந்த வீடியோ ஆதாரத்தை உங்கள் முன் திரையிட்டு காட்ட அனுமதி வேண்டுகிறேன்.
Permission granted.
இல்ல இல்ல, அது நான் இல்ல, நான் இல்ல. என் புருஷனை நான் கொலை பண்ணல. என் புருஷனை நான் கொலை பண்ணல. நான் கொலை பண்ணல. என் புருஷனை நான் கொலை பண்ணல. நம்புங்க ஐயா, நான் கொலை பண்ணல.
Order, order, order.
ஐயோ.
Your honour, இதுல ஏதோ சதி இருக்கு. டெக்னிக்கலா ஏதோ செஞ்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
Your honour, 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. இதற்கான தீர்ப்பை அந்தமான் நீதிமன்றம் வழங்கி அதற்கான தண்டனையை தாமிரபரணி அனுபவித்து விட்டார். இனிமேல் சோதனை செய்வது என்பது இந்த வழக்கிற்கு அவசியமற்றது. Your honour, இதற்கு மேலும் இந்த வழக்கில் நண்பர் கூறும் விஷயங்களை கேட்பது அவசியமற்றது என்றே தோன்றுகிறது. பெண்ணை தெய்வமாக போற்றும் நம் நாட்டில் தாமிரபரணி மாதிரியான பெண்கள் மிகவும் மோசமான முன்னுதாரணங்கள். முதலில் கணவன், பின் கள்ளக்காதலன் என்று தன்னோடு பழகியவர்களையே கொன்றிருக்கும் இவருக்கு எந்த இரக்கமும் காட்டாமல் அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பந்தம் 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 பந்தம்.
இருதரப்பு வாதங்களையும் வைத்து பார்க்கும் பொழுது வெங்கடாஜலத்தை கொலை செய்தது தாமிரபரணிதான் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபணமாகிவிட்டது. கொலையாளி பெண் என்பதால் இரக்கம் காட்டிவிடக் கூடாது என்ற அரசு தரப்பு வக்கீலின் வாதத்தையும் இந்த கோர்ட் மறுப்பதற்கில்லை. மேலும் ஏற்கனவே செய்த கொலைக்கு, அதுவும் கணவரையே கொலை செய்த குற்றத்திற்கு தண்டனை அடைந்தவர் என்பதையும் அவருக்கு எதிராக மகளே சாட்சி சொன்னதையும் இந்த கோர்ட் கவனத்தில் கொள்கிறது. மேலும் கொலை பணத்திற்காகவும் தன் சுயநலத்திற்காகவும் திட்டமிட்டு செய்யப்பட்டுள்ள காரணத்தால் இதை ஒரு மன்னிக்க முடியாத குற்றமாக இந்த கோர்ட் கருதுகிறது. இது போன்ற குற்றவாளிகள் மன்னிக்கப்பட்டால் எதிர்கால சமூகம் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதால் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை விதித்து இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
என்ன வக்கீல் சார், இப்படி அநியாயமா தோத்து போயிட்டீங்களே. உங்க டேப் ரெக்கார்டர்ல இருந்த கேசட் எப்படி மாறுச்சுன்னு குழப்பமா இருக்கா? என்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு டொனேஷன் ரெசிப்ட் அனுப்புனல்ல, அப்பவே உன்னை நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். ஆனா உன்னோட ரூட்லயே போய் எப்போ எதை அடிச்சா உனக்கு வலிக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டா கேசட் மேட்டர் மாட்டிடுச்சு. உனக்கே தெரியாம நான் அந்த கேசட்டை மாத்திட்டேன். என்னடி மறுபடியும் இவனோட ஒண்ணு சேர்ந்துட்டியா? சேர்ந்தது மட்டும் இல்லாம உங்க சித்தப்பா கங்காதரனே மாட்டி விட பாக்குறியா? நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. தொலைச்சிருவேன், தொலைச்சு.
அண்ணே,
ச்சே, என்ன அப்படி கூப்பிடாத. உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. இத்தனை வருஷமா உனக்காக எவ்வளவோ பாடுபட்டேனே நினைக்கும் போது என்ன பார்த்தாலே எனக்கு அருவருப்பாவும் அவமானமாவும் இருக்கு. இனிமே முகத்திலேயே விழிக்காத. உங்க அண்ணன் செத்து போயிட்டான்னு நினைச்சுக்க.
நித்திலா, என்னாச்சு நித்திலா? லைட்டு கூட போடாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னதான் கேட்குறேன், என்னாச்சு? ஓ, உங்க அம்மா நினைச்சு நீ ஃபீல் பண்றியா? பின்ன
என்ன நினைச்சு ஃபீல் பண்ற?
நித்திலா,
என்ன பிறவினா என்ன மாதிரி துரதிருஷ்டசாலி இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது.
ஏய் என்ன சொல்ற நீ?
பின்ன எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு அம்மா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஏன் ஆண்டவன் இப்படி ஒரு குறையோட பொறக்க வச்சான்? உலகத்துல அம்மாங்கிற உறவு எல்லாருக்கும் ரொம்ப உன்னதமானது. ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி? நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அம்மா பாசத்துக்காக நான் ஏங்கினேன். திடீர்னு ஒரு நாள் மாமா வந்து அம்மா அந்தமான்ல இருக்காங்கன்னு சொன்ன உடனே அவங்கள பார்க்கணும், அம்மான்னு கூப்பிடணும்னு துடிச்சேன். விவரம் தெரிஞ்சு சென்னைக்கு வரும்போது இவதான் உங்க அம்மான்னு காட்டினோடனே அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டேன், பூரிச்சு போனேன், அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நிலைக்கல. ஒரு வயசு பொண்ணுக்கு தன் அம்மா நடத்த கட்டவன் தெரிஞ்சா உன் மனசு எவ்வளவு பாடுபடும். அதே நடத்த கட்டவும் தன் அப்பாவை கொன்னவன் தெரிஞ்சா அதை எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? முடியல. அதனால்தான் சீ போன்னு வெறுத்து ஒதுக்கிட்டேன். அன்னைக்கு வெறுத்து ஒதுக்கினவதான் அந்த வெறுப்பு இந்த நிமிஷம் வரைக்கும் என் மனசுல இருக்கு. அதுக்குள்ள ஊர் உலகத்துக்கே தெரியற மாதிரி கோர்ட்ல என் அம்மா ஒரு நடத்த கட்டவ கொலகாரின்னு நானே என் வாயால சொல்ற மாதிரி எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. இனிமே இந்த உலகம் இவ ஒரு நடத்த கெட்டவளோட பொண்ணு இவ்வளவு அப்படிதான் இருப்பான்னு கேலி பேசும். அதை மட்டும் என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? என் அம்மா இப்படி ஒரு தீராத பழிய என் மேல சுமத்திட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன, தூக்கு தண்டனை நிறைவேற்றின உடனே அடுத்த நிமிஷமே போய் சேர்ந்துருவாங்க. ஆனா நான் அந்த அவமானத்தை நினைச்சு நினைச்சு ஒரு மாதிரி துடிச்சு போய் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்கணும். எனக்கு இது தேவையா? எனக்கு இது தேவையா?